யூஜிசி ஊதியம், பன்னிரண்டு மாத சம்பளம், பிஎஃப், இஎஃப், மகப்பேறு விடுப்பு உள்ளிட்ட கோரிக்கைகள். மாநிலம் தழுவிய கால வரையறையற்ற பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் எட்டாயிரத்தி எழுநூறு கௌரவ விரிவுரையாளர்கள். யூஜிசி வழிகாட்டுதலின்படி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாத ஊதியமாக நிர்ணயிக்கப்பட்ட ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறை வழங்க வேண்டும். அனைத்து அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் ஆண்டுதோறும் பன்னிரண்டு மாத ஊதியம் வழங்க வேண்டும். பிஎஃப் மற்றும் இஎஃப் பிடித்தம் செய்ய வேண்டும். மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் பணிக்கொடை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர் நல சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள நூற்றி எண்பது அரசு கலைக்கல்லூரிகளில் பணியாற்றும் சுமார் எட்டாயிரத்தி எழுநூறு கௌரவ விரிவுரையாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி நேற்று முன்தினம் முதல் கால வரையறையற்ற பணி புறக்கணிப்பு போராட்டத்தை அவர்கள் தொடங்கியுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் அமைந்துள்ள அரசு கலைக்கல்லூரி நுழைவாயில் முன்பு நான்காவது நாளாக கௌரவ விரிவுரையாளர்கள் துண்டு பிரசுரங்கள் வழங்கி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தின் போது தங்களின் நீண்டகால கோரிக்கைகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாகவும் உரிய தீர்வு கிடைக்கும் வரை இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் தொடரும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். கௌரவ விரிவுரையாளர்களின் வாழ்வாதாரமும் கல்வித்துறையின் எதிர்காலமும் பாதிக்கப்படாத வகையில் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து போராட்டம் நடத்தினர்.
அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வி.